குரலே சரியில்லை. என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
சீலா, சங்கரா, காணாங்கத்தை, நெத்திலி, ஏறா, கீழே பெரிய ஏறா.
நெத்திலி நல்லா இருக்கு.
ஆ, இல்லை, கவலை இல்லை.
கவலை மீன் எடுத்து வந்துருக்கீங்களா? கவலை இல்லை அப்படியா?
காணாங்கத்தை, சங்கரா, சீலா, இந்த சங்கரா.
சரி, எனக்கு வந்து ஷீலா மீன் போட்டுருப்பா அரை கிலோ.
அரை கிலோவா?
ம். இது என்ன பிளாக்காக இருக்குது?
இல்லை, சீலா சூப்பராக இருக்கு.
அது ஒரு ஷீலாவா?
வெள்ளை சீலா இது பாருங்கள், இடையெல்லாம் நான் கூடத்தே இருக்கு.
சரி.
வேற நெத்திலியா ஏறாவா?
எறா வேண்டாம், சரி நெத்திலி போடுங்க.
ஆ, நெத்திலி போட்டுறோம். நெத்திலி சூப்பராக இருக்கு.
ம் ம்.
இதில் அள்ளி போட்டேன் நான்.
அள்ளி போடு, அள்ளி. அரை கிலோ போடுங்க.
நேற்று அம்பிட்டு பேர் நெத்திலி நெத்திலின்னு கிடந்தாங்க. நேற்று வரல.
ம்.
நேற்று வந்துச்சு, கொஞ்சம் வெளுத்த மாதிரி இருந்துச்சு.
வெளுத்த மாதிரி இருந்துன்னா ஒரு மாதிரி வெள்ளை கலரில் இருக்கும் பாரு நெத்திலி.
கொஞ்சமாக நெத்திலி. ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரி நெத்திலி இருந்தால் நல்லாயிருக்கும்.
அதுதான் வேணாங்கிறாங்க, வெளுத்த மாதிரி இருக்குண்டு.
அப்படியா? அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இன்னும் நல்லாயிருக்கும்.
இது நல்லா இருக்கும் அந்த நெத்திலி.
பார்த்து. ஆமாம், இந்த சிகப்பு கலராக இருக்கிறது இது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ,
அந்த வெள்ளை கலர் நெத்திலி ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது வெள்ளையிலேயே ரெண்டும் கலந்தது.
இருங்கடி இருங்கடி.
மூணு சீலாதான்.
ம். எவ்வளோ ரேட் ஆச்சு மொத்தம்?
மொத்தம் 330 ரூபா ஆச்சு. இது
என்ன வேலை செஞ்சுட்டு இருக்காங்க இது கோவிலில்?
ஆமாம்
நான் வந்து இன்னைக்கு நாளைக்கு போகி, நாளன்னைக்கு பொங்கல்.
ஆமாம்.
நாளைக்கு தான் எனக்கு வேலை நிறைய இருக்கும். டேய், இந்த குட்டி நாய் இன்னைக்கு இன்னும் அமைதியாக இருக்குது. ஓடும் ஓடியாரும்
உன்னை தின்னுட்டு போயிடுச்சு.
போயிடுச்சா? அதான் கூப்பிட்டு பாருப்பா அது.
போச்சு. ஆ, அவரை கூப்பிடு. சங்கரா சரி, காணாங்கத்தை வாங்கினாங்க அந்த அவங்க மேல் வீட்டுக்காரர், அந்த வீட்டுக்காரர்.
ம். ஆ. ம்.
அதை பார்த்துட்டு
கவலை மீன் இருந்தால் கொண்டு வாங்களேன்.
ஆ, கொண்டு வரேன். புதன்கிழமை.
புதன்கிழமை இது இந்த மாட்டுப் பொங்கல் இல்லை, புதன்கிழமை.
வைப்பாங்கல்ல. மாட்டு பொங்கலுக்கு வாங்கி செய்வாங்கல்ல.
ஆமாம், மாட்டுப் பொங்கலுக்கு கருவாட்டு குழம்பு வச்சு துணி வச்சு படைக்கிறவங்கெல்லாம் கருவாட்டு குழம்பு வச்சு செய்வாங்க.
மீன் இல்லை, மீன் எடுத்து தான் படைப்பாங்க நிறைய பேர்.
நாங்கள் கருவாட்டு குழம்பு தான் வைப்போம்.
அப்படியா?
அதுதான் ரொம்ப இஷ்டம் நம்ம குலதெய்வத்துங்களுக்கு. கருவாட்டு குழம்பு, கீரை பொரிச்சு, முருங்கைக்கீரை அதெல்லாம் போட்டு ஆரம்பிச்சிட்டாங்க வேலையை.
ஆ.
சரி, ஓகே.